அன்பு மாணவர்களே வணக்கம். இயல் ரெண்டுல தண்ணீர் அப்படின்ற துணைப்பாடம் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சரியா? இந்த தண்ணீர் கதையை எழுதினவர் யார் அப்படின்னா ஆசிரியர் கந்தர்வன். கந்தர்வன் அவர்கள் படைத்த சிறுகதை தொகுப்புகளில் ஒன்று தண்ணீர். சிற்றூர்களில் நீர் பற்றாக்குறை அது வாழ்க்கை சிக்கலாகவே மாறி வருகிறது என்பதை உணர்த்தும் முகமாக இச்சிறுகதை அமைந்துள்ளது. ஆசிரியர் கந்தர்வன். அவருடைய இயற்பெயர் நாகலிங்கம். இவருடைய ஊர் எது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் தான் இவருடைய ஊரு. இவருடைய பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுடைய கருவூல கணக்குத்துறையில பணியாற்றியவர். கவிதை நூல்களும் எழுதியிருக்கிறாரு, சிறுகதை தொகுப்புகளும் உண்டு. சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன் முதலியவை இவருடைய சிறுகதை தொகுப்புகள்ல குறிப்பிடத்தகுந்தது. இப்போ இதுல வர்ற எல்லாரையும் பத்தி இப்போ நம்ம சொல்ல போறோம். இந்த கதையில சொல்லக்கூடிய ஊர் வந்து பிலாப்பட்டி. அந்த பிலாப்பட்டி ஊர்ல தான் என்ன இருக்கு அப்படின்னா நல்ல தண்ணி அப்படி சொல்லக்கூடிய ஊரணிக்கு பக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஊரு பிலாப்பட்டி. அந்த ஊர்ல தான் எல்லாரும் போய் தண்ணி புடிச்சிட்டு வரணும். அது ஒரே ஒரு கிணறு தான், நல்ல தண்ணி கிணறு ஒன்னே ஒண்ணுதான். ஊரணிக்கு பக்கமா இருக்கிறதுனால அந்த கிணத்துடைய தண்ணி நல்ல டேஸ்டும் கூட. அது ஊற ஊற தான் இறைக்கவும் முடியும். மதிய வரைக்கும் அந்த பிலாப்பட்டி ஜனங்க எடுத்துக்கிருவாங்க தண்ணிய, இறைச்சுதான் எடுக்கணும். மதியத்துக்கு மேலதான் வெளியூர்காரவங்கள அங்க அலோவ் பண்ணுவாங்க. சரியா? இது பிலாப்பட்டி ஊரோடைய நிலை. அந்த கிராமத்துக்கு போறதுக்கே சுத்தி கிராமங்கள் இருக்கும் இல்லையா? அந்த கிராமத்துல இருக்கிற மத்த கிராமத்துல இருக்கிறவங்க பிலாப்பட்டிக்கு தான் தண்ணி எடுக்கிறதுக்கே போய் ஆகணும். அப்போ ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் போறதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கு அப்படின்னா மூணு மைல் தூரம் நடந்தே தான் போயே ஆகணும். அப்ப மூணு மைல் அப்படின்றது குறைஞ்சபட்சம் ஆறு கிலோமீட்டர் வரும். அப்ப போக ஆறு கிலோமீட்டர், நடந்து வர ஆறு கிலோமீட்டர். அப்ப த ஒரு குடம் தண்ணி எடுக்கணும்னா குறைஞ்சது ஆறு ஆறு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து போய் தூக்கிட்டு வர வேண்டிய கட்டாயத்துல மற்ற கிராமங்கள் இருக்கு. சரியா? இப்படி இருக்கையில உனக்கு கதையை சொல்றதுக்கு முன்னாடி சுத்தி இருக்கிற நிலவரத்தை சொன்னாத்தானே கதை புரியும். இது பிலாப்பட்டியோடைய கதை. பக்கத்துல கிராமத்துல ஒரு அப்பா, அம்மா, பொண்ணு இருக்காங்க. அப்பாவோடைய வேலை என்ன அப்படின்னா ஒரு ஆடு இருக்கு. அந்த ஆடு குட்டி போட்டு குட்டி பெருசாகி அது குட்டி போட்டு குபேரன் ஆகணும் அப்படின்னு கணக்கு போடுறதுதான் அந்த ஐயாவுடைய வேலை. அந்த அம்மா எப்படி அப்படின்னா, அந்த அம்மா தான் எப்பயுமே தண்ணி எடுக்கிறதுக்கு பிலாப்பட்டிக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாக்கு இடையில கொஞ்சம் வயிற்றுல கட்டி மாதிரி வரவே அந்த அம்மா தண்ணி எடுக்கிறதுக்கு போறது நின்னு போச்சு. இப்ப அந்த அம்மாவுடைய ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு பேரு இந்திரா. சரி, அந்த பொண்ணு தான் இப்ப தண்ணி எடுக்கிறதுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குது. அந்த பொண்ணுக்கு ஒரு கனவு என்ன அப்படின்னா, இந்த கிராமத்துல யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, கழுத்தை நீட்டக்கூடாது. அப்படின்னா கழுத்தை நீட்டக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கல்யாணம் பண்ணிக்க கூடாது அந்த கிராமத்துல. ஏன்னா நான் கடைசி வரைக்குமே வாழ்நாள் முழுசும் பிலாப்பட்டியில போய் தான் தண்ணி எடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கணும். அதனால இந்த கிராமத்துல யாரு பொண்ணு கேட்டாலும் என்ன செய்யக்கூடாது, கழுத்தை நீட்டக்கூடாது. இல்ல தண்ணி இருக்கக்கூடிய அந்த பிலாப்பட்டியில பொண்ணு கேட்டா கூட கட்டிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி தினம் தினம் அந்த பொண்ணோடைய, ஏன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வந்தா கால் வலி இருக்கும்ல, தண்ணி எடுத்துட்டு வந்தா விடிய விடிய தூக்கமே வராதாம். அந்த மாதிரி கால் வலி இருக்கிறதுனால அந்த பொண்ணு அப்படியும் யோசிக்குது. சரியா? இப்படி இருக்கையில ஒரு நாள் நல்ல வெயில், கோடை வெயில் கொளுத்தும் இல்லையா, அந்த கோடை வெயில் அடிச்சு முடிஞ்சு கொஞ்சம் தணியக்கூடிய சூழல். அப்ப பேசஞ்சர் ரயில்ல அந்த சத்தம் கேக்குது. அந்த வல்லநேந்தல் அப்படி சொல்லக்கூடிய அந்த ஊரை தாண்டினதுமே என்ஜின் டிரைவர் இப்படித்தான் ஆரன் அடிப்பார், ஒலி எழுப்புவாங்க. சரியா? திண்ணைக்கு ஓடி வந்து அவங்க அம்மா சொல்றாங்க. அந்த பொண்ணு திண்ணைக்கு பக்கத்துல நிக்குது. அம்மா உள்ளுக்குள்ள இருந்து சொல்றாங்க, ஒரு பொட்டு தண்ணி இல்ல, ரயில் ஊதல் சவுண்டு கேக்குது, சீக்கிரமா போனா தண்ணி புடிச்சிட்டு வரணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அந்த வீட்டுக்கார அப்பாக்கு தான் எப்பயுமே ஆடு குட்டி போட்டு குட்டி பெருசாகி எப்படா குபேரன் ஆகணும் அப்படின்ற கணக்கு இருக்கும்ல. அதனால அந்த இந்திரா பொண்ணு என்ன செய்து குடத்தை தூக்கிட்டு இடுப்புல வச்சுட்டு அப்படி ஓடுறதுக்கு போகுது. மேட்டை அடைஞ்சதுமே ஏழு எட்டு பொம்பளைங்க எல்லாருடைய நிலைமையும் இதுதான், ரயில்ல போய் தான் தண்ணி பிடிக்கணும். ரயில்ல வர்ற தண்ணியை தான் பிடிக்கிறதுக்கு ஏழு எட்டு பெண்கள் சேர்ந்து, அதுலயும் சண்டை வேற. இடுப்புல குடத்தோட போகும்போது முண்டி முளைஞ்சுக்கிட்டு ஒருத்தர் ஜடைய இன்னொருத்தர் இழுக்க, குடத்தை வச்சு இடிச்சுக்க, இப்படி அடிதடி சண்டை. அதுலயும் அவங்களுக்குள்ள ஒரு சிரிப்பு, இந்த மாதிரி கொஞ்சம் வேடிக்கையும் அங்க இருக்கு. சரியா? இப்படி ரெண்டு மூன்று குடங்களை தூக்கிட்டு போய் புயல் நுழையிறது மாதிரி ரயில் வர்றதுக்கு முன்னாடி அப்படி நுழைஞ்சு போய் பாஞ்சு ரயில் வர்றதுக்கு முன்னாடி அப்படி சைஸா நிக்கிறாங்க. அதுல இந்திரா ரொம்ப ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு. எல்லாருக்கும் முதல்ல போய் இடம் பிடிக்கிறதோட இல்லாம பதட்டமே இல்லாம அப்படி அலட்சியமா போய் நிக்கிற அழகு பார்த்தா அஞ்சாறு வருஷமா அவ இப்படித்தான் ரயில்ல தண்ணி பிடிக்கிறா போல அப்படின்னு நாம நினைக்கிறது மாதிரி அந்த பெண் அப்படி சுவர்ல சாஞ்சிட்டு அப்படி இருக்கு. இத பாக்குற அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வெள்ளை யூனிஃபார்ம்ல வருவார் இல்லையா, பச்சை கொடிய கையில வச்சுக்கிட்டு. அவர் யோசிக்கிறார், ஒரு நாளைக்குனாலும் இவங்களை ஸ்குவாட வர வச்சு எல்லாரையும் இழுத்துட்டு போய் என்ன செய்யணும், ஜெயில போட்டு அப்படின்னு நினைக்கிறார். அவர் திட்டினதுமே முகங்களை அப்படியே அவங்களுடைய குடத்துக்குள்ள மறைச்சு வைக்கிறது மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த ரயிலு காட்டு யானை பிளிரி கொண்டு வர்றது மாதிரி நிலையத்துக்குள்ள வருது. வந்த உடனே பயணிங்க இறங்குறதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் பெண்கள் குடத்தோட போய் முட்டி மோதி பெட்டிக்குள்ள பாஞ்சு முகம் கழுவுற பேஷன் பக்கத்துல குழா வரும் இல்லையா, அதை அழுத்தினாதான் தண்ணி வரும். அதனால போகும்போது குடத்தை அங்க வைக்க முடியாது அந்த பேஷனுக்குள்ள. அதனால செம்பு எடுத்துட்டு போவாங்க. அரை சொம்பும் கால் சொம்புமா வேமா. அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, ஸ்டேஷன்ல வண்டி நிக்கிற வரைக்கும் தான் தண்ணி பிடிக்க முடியும், நவுந்துருச்சுன்னா பிடிக்க முடியாது இல்லையா. அதனால அரை சொம்பு கால் சொம்புமா வேமா வேமா புடிச்சு புடிச்சு குடத்துல ஊத்தி குடத்தை நொப்பணும். அப்ப இந்திரா பொண்ணுக்கு ஒரு சங்கடமும் கூட என்னன்னா, குழாயில தண்ணி சீக்கிரமா சனிய வந்தும் தொலைய மாட்டேங்குது, இந்த குடமும் நொம்பவும் மாட்டேங்குது. இப்படியெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்புகள். ட்ரெயின்ல பிடிக்கிற இந்த ஒரு குடம் தண்ணி தான் நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் குடிக்கிற தண்ணி. இதுவும் கிடைக்கலன்னா நம்ம எங்க போகணும், பிலாப்பட்டிக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும் அப்படின்னு சொல்லி இப்படி முண்டி மோதி தண்ணி பிடிக்கிற கஷ்டங்கள் இப்படியும் சில கிராமங்கள்ல இருக்கு. இந்த ஊருக்கு பக்கத்துல அக்கம் பக்கத்துல இருக்கிற ஊர்கள்ல கூட என்ன ஆயிடுச்சு அப்படின்னா சுவடரிச்சு போச்சு அப்படி சொல்லி சொல்லுவாங்க. சுவடுனா உப்பு அரிச்சு போனதுனால எந்த ஊர்லயுமே தண்ணி இல்லாம போயிடுச்சு. ஊருக்குள்ள நாலு இடத்துல கிணறு வெட்டியும் பாக்குறாங்க, தண்ணி வருது, ஆனாலும் உப்பு குடல்ல வாய்க்கே கொண்டு வந்துடுறது மாதிரி உப்பு. கடல் தண்ணியை விட ஒரு மடங்கு கூடுதலா உப்பு இருக்குதான். கிணத்து தண்ணியில உப்பளமே தயாரிக்கலாம், அந்த அளவுக்கு உப்பு இருக்கு. எல்லா ஊர்லயும் இப்படி தீஞ்சு போயிருச்சதுனால ஒருவேளை எல்லா ஊர்லயும் பருவ காலத்துல மழை பெய்யும், புயல் வந்தாதான் இந்த ஊர்ல மழையே பெய்யுமா. மழை பெய்யறதில்ல, அப்படியே மழை பெஞ்சாலும் எல்லா ஊர்லயும் புயல் அடிச்சாதான் இங்க மழையே பெய்யும் அந்த மாதிரி. அப்ப மழை பெய்யல, பேஞ்சாலும் பேய் மழை பெய்யுது. கண்மாய் ஊரணி இப்படி எல்லாமே உடஞ்சி வெள்ளம் போய் மூணு நாள் கழிஞ்சா மறுபடியும் தண்ணி இல்லாத பூமியா மாறிடுமா. அந்த மாதிரி அந்த கிராமத்தோடைய சூழல். ஆகாயத்துக்கு பூமிக்கும் என்னமோ நிரந்தர பகை மாதிரி அந்த கிராமம் இருக்கு. ஆனா அந்த ஐயாவுடைய காலத்துல உலகம்மாள் அப்படின்ற ஒரு கோவில் கிணறு நல்ல தண்ணி கிணறா இருந்திருக்குது ஒரு காலத்துல. பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா தலையில குடம் ஒண்ணு வச்சுட்டு இடுப்புல ஒரு குடமும் எடுத்துட்டு போவாங்க. ஜனங்கள்லாம் இலுப்ப மரக்காய் அப்படி சொல்றாங்க. இலுப்ப மரக்காயும் கம்மாயில இருக்கக்கூடிய கரம்ப மண்ணு அதை தலையில தேய்ச்சி ஜன்னி வர்ற அளவுக்கு சுகமா குளிப்பாங்களாம். அந்த அளவுக்கு கிணத்துல தண்ணி இருந்திருக்குது உலகம்மாள் கோவில் கிணறுல. சனிக்கிழமையில பார்த்தோன்னா வானவில் மாதிரி எண்ணெயும் வாசனையுமா சீயக்காவுடைய வாசனை அப்படியே அந்த நந்தவனத்துக்குள்ள தண்ணி பாயிற வாசனை அப்படி இருக்குமா. ஆனா இன்னைக்கு நிலைமை இதெல்லாம் மறந்தே போறது மாதிரி புல் பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு அந்த கிராமம் இருக்குது. முல்லை மணந்த நந்தவனம் குட்டிச்சுவர்களில் சின்ன அடையாளங்களோடு பாழடைந்து காணப்படுகிறது. இப்ப மதியம் மூணு மணிக்கு அந்த ரயில் வருதுன்னு வச்சுக்கவேன், பன்னெண்டு மணிக்கு அங்க பொம்பளைங்க போய் அந்த என்ஜினை மறைக்கிறது மாதிரி குறியா வச்சு நின்னுருவாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்குமா அந்த ரயில்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு. நோவோ, நோவுன்னா பிணின்னு அர்த்தம். நோயோ நோக்காடோ பொம்பளைங்களுக்கு என்ன இருந்தாலும் சரி பிலாப்பட்டிக்குத்தான் தண்ணி பிடிக்க போயே ஆகணும். அப்பத்தானே சோறு பொங்க முடியும், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும்ல. இந்த மாதிரி அமைதியா எல்லா பெண்களும் கனவு கண்டுட்டு இருக்கிற நேரத்துல அப்போ அந்த ரயில்ல தண்ணி பிடிக்கிறதுக்கு போய் நிக்கிறாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் இதை விரும்பாம, சிப்பந்திகள் அப்படின்னா ஸ்டேஷன்ல வேலை பார்க்கிற மற்ற ஊழியர்கள்னு அர்த்தம். சிப்பந்தி அப்படின்னா ஊழியர். அந்த ஊழியர்களை வச்சு இந்த தண்ணி பிடிக்க வர்ற பெண்களை பூரா வீடு வரைக்கும் ஒரு நாள் விரட்டிட்டு போய் கூட விட்டுடுறாங்க. ஆனாலும் ஒரு பொட்டு தண்ணி கூட ரயில்ல இருந்து அன்னைக்கு பிடிக்காமவே போயிடுறாங்க. இப்படி இருக்கையில அந்த ஊர்க்காரவங்களை மத்தியஸ்தரா வச்சு ஒருத்தர் மூலமா பேசி முடிவு பண்ணியும் அந்த ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட பேசுறாங்க. என்னன்னு, ரயில் வரும்போதுதான் இங்க கூட்டமே பெண்கள் வரணும், வந்தாலும் சத்தம் போடக்கூடாது, தண்ணீர் கொஞ்சமாதான் பிடிக்கணும், இந்த கட்டுப்பாடுக்கெல்லாம் ஒத்துக்கிறதா இருந்தா தண்ணி பிடிக்கலாம், இல்ல சண்டை போடக்கூடாது, அப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடோட அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்றார்.
இவங்களும் அந்த இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு சரின்னு பிடிக்கிறாங்க. எந்த சண்டையும் போட மாட்டோம், எப்படி இருந்தாலும் நாங்க ஆறு அமர தண்ணி பிடிச்சுக்கிறோம் இப்படின்னு ஊர் தலைவரை வச்சு பேசி ரயில்ல குழாயில தண்ணி பிடிக்கிறதுக்கு நினைச்சுக்கிறாங்க. அப்போ அந்த குடத்துல தண்ணி பிடிச்சுக்கிட்டே அந்த இந்திராக்கு ஒரு நினப்பு, ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான் என்னன்னு, ரயில்ல வர்ற இந்த தண்ணியே இப்படி ருசியா இருக்குதே, ஆனா ஏன் இதுல வர்ற பேசஞ்சர் பயணிகள் ஏன் வெள்ளை வெள்ளை பாட்டில்ல தண்ணிய வச்சு பதினஞ்சு ரூபாய்க்கு வேற காசை போட்டு வேற வாங்கி குடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவ சொல்றான். திருப்பியும் அவளுக்கு ஒரு வேதனை. இந்திரா என்ன பண்றா, உள்ளங்கைய அழுத்தி அழுத்தி அந்த குழாயில தண்ணி சன்னமா தான் வருது, பாதி குடம் கூட நிரம்பல. அதுக்குள்ளேயே இன்ஜின் டிரைவர் அந்த ஊதல் ஒலி குடுக்குறாரு. ஊதல் ஒலி ஒலினா அந்த சத்தம், அதாவது ட்ரெயின் கிளம்ப போற ஒரு சத்தம் கேக்குது. அம்மா சொன்ன வாசகம் தான் அவளுக்கு நினைவு வருது. ஒரு பொட்டு தண்ணி இல்லையே அப்படின்னு முணங்குனது இந்திராக்கு ஞாபகம் வருது. அதனால சில நேரத்துல இன்ஜின்ல இருந்து ஒலி வேற திருப்பி வரப்போது இன்ஜின் புறப்பட தயாராயிருச்சு. ரயில் நகர்றது மாதிரி ஒரு பிரம்ம பிரம்ம இல்ல நிஜமும் கூட. இன்னும் கொஞ்சம் நிமிஷத்துல பிடிச்சு குடத்துல ஊத்திட்டு குதிச்சிடலாம் அப்படின்னு இந்திரா நினைக்கிறப்ப ரயில் வேகம் அதிகரிச்சு பிளாட்ஃபார்ம் முனைய கடந்துருச்சு. படபடன்னு சொம்பை எடுத்து குடத்தை பாதையில வச்சுட்டு குதிக்கிறதுக்கு போறா. ஆனா குதிக்க போகும்போது முழங்கை வரைக்கும் கண்ணாடி போட்டிருக்கிற வளையல் அணிஞ்ச ஒரு பெண்ணு, வடக்கத்தி பெண்ணு ஓடி வந்து இவளை இழுத்து வண்டிக்குள்ள தள்ளி விட்டு கோவமா கத்துறா. அவ அந்த வடக்கத்தி பெண்ணு பேசுற பாஷை புரியலையே ஒளிய, பாஷை அப்படின்னா மொழின்னு அர்த்தம், அது புரியலைனாலும் பரவாயில்ல, இந்த இந்திரா வந்து தற்கொலை பண்ணிக்க போறா போல அப்படின்னு சொல்லி அந்த வடக்கத்தி பொண்ணு பேசுது. அதனால இழுத்து ரயிலுக்குள்ளேயே போட்டுருது. சென ஆட்டை பார்த்தபடியே அவங்க அப்பா கணக்கு போட்டுட்டே தானே இருப்பாரு. அவர் காலார கடத்தெருவுக்கு போனப்ப அவங்க சின்ன பையன் ஒருத்தன் ஓடி வந்து, ஐயோ ரயில் போயிருச்சே, அக்கா இன்னும் வரலையே சத்தம் போட்டுக்கிட்டே சொல்றான். ஆனா அதுக்கு அந்த பெரியவர் சொல்றாரு, அந்த ஐயா, எங்கேயாச்சும் அவ வாயை பொளந்துட்டு இருப்பாடா, போய் நல்லா பாருல அப்படின்னு சொல்றான். நல்லா பார்த்துட்டு தான் அம்மா சொல்ல சொல்லுச்சு அப்படி சொல்லி சொல்றான். லேசான பதட்டத்தோட வீடு வந்தவரு அம்மா படபடன்னு சொல்றான், ஓடுங்க ஓடுங்க, அந்த ரயில போய் புடிங்க, என் மக அதுலதான் போயிட்டு இருப்பா, அடுத்த ஸ்டேஷன்ல போய் பிடிங்க பிடிங்கன்னு அந்த அம்மா சத்தம் போடுது. அதனால அவங்களுக்கு தெரிஞ்ச அண்ணன் தம்பி மச்சின வீடு இதுலெல்லாம் ஆள்களை கூப்பிட்டுட்டு ரெண்டு பஸ்ல ஏறி கண்டக்டர் கிட்ட கத்துறாங்க, அந்த பேசஞ்சர் ரயில போய் பிடிப்பா வேமா அப்படி சொல்லி. கண்டக்டரு டிக்கெட்டு கொடுக்கற மும்பரத்துல என்ன சொல்றாருன்னா, சாதாரண முறையில கேட்டுட்டே பதறாம இருக்காரு. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் அதிகமாகுது. பொண்ணு ரயிலோட போயிடுச்சுன்னு நாங்க ஈரக்கொலைய புடிச்சுக்கிட்டு கத்துறோம், நீ சினுங்காம கேட்டுக்கிட்டு நிக்கிறியே அப்படின்னு மற்றவங்க எல்லாம் பேசுறாங்க. உடனே கண்டக்டர் டிரைவர் கிட்ட வேமா ஓட்ட சொல்லி, விவகாரம் வேண்டாம்ப்பா வேமா ஓட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்புக்கு சொல்லணும்ல, அது மாதிரி கண்டக்டர் சொல்றாரு. அந்த கும்பலும் சேர்ந்து டிரைவர் கிட்ட போய் கத்துறாங்க, விரட்டிக்கிட்டு போயா அப்படி சொல்லி சொல்றாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து போய் ராமநாதபுரம் ரயில் ஸ்டேஷன்ல நிற்கும் போது அங்க பார்த்தா ஒரு ஈ எறும்பு கூட இல்லை. ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க, குடத்தோட ஒரு பொண்ணு இறங்குச்சா அப்படின்னு. யாரும் பார்த்ததா சொல்லவே இல்லை. போன ஆட்கள்லயே ஒருத்தருக்கு ஒரு யுக்தி, யுக்தினா ஒரு யோசனை தெரியுது. புள்ளட்ட டிக்கெட்டு இல்லைங்கிறதுனால யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு வெளியே போயிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, ரயில் நிலையத்துக்கு வெளியே வந்து எல்லா இடத்துலயும் கேக்குறாங்க. ராமநாதபுரம் வடக்கு தெருவுல அவங்க அத்தை வண்டிக்காரவங்க தெரு இருக்கு, சின்னம்மா வீடு, தெரிஞ்ச வீடு, அறிஞ்ச வீடு, பஸ் ஸ்டாண்டுக்கு பூரா போய் கேக்குறாங்க. பால் கடை, பழக்கடை அப்படின்னு ராமநாதபுரத்தையே ஜல்லடை போட்டு சலிச்சு தேடி பார்த்துட்டு கவலையும் அசதியுமா ஆட்கள் ஊர் திரும்பி வந்துடுறாங்க. வீட்டு வாசல்ல இவங்களை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற அந்த அம்மா மெட்ராஸுக்கே போயிருச்சோ புள்ள அப்படின்னு சொல்லி சந்தேகத்துல ஒருத்தர் சொல்ல, உன் கழுத்தை மென்னு துப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இவர் கத்துறார் இந்த ஐயா. அதனால கூட்டத்துக்கு மத்தியில இந்த கவலைய கவனிச்சுட்டே இருக்கிற அந்த அம்மா, நாம் அடுத்தடுத்த ஸ்டேஷனுக்கும் போய் பார்த்துருக்கணும்ல, எங்காச்சும் புள்ள இறங்கி திசை தெரியாம போயிடுச்சோ அப்படின்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்னா சொல்ல சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டே இருக்கிற அந்த அம்மாவுக்கு அப்படியே கே பேச்ச கேட்க வாந்தியும் மயக்கம் போல அந்த அம்மாக்கு கொமட்டலும் சேர்ந்து கிறுகிறுன்னு வர்ற மாதிரி ஆகுது. அந்த கூட்டத்துல யாரும் எட்ட முடியாத யோசனைக்கு அந்த அம்மா போய் பொறுமிக்கிட்டே வாயில முந்தானைய வச்சு அழுதுகிட்டே சொல்றா, என் புள்ள எந்த ஊரு தண்டவாளத்துல விழுந்து கிடக்கோ, அவளால அடக்க முடியல. அப்படியே அந்த அம்மா அழுது கத்துது. ஆவேசம் வந்தது மாதிரி ரயில் நிலையத்துக்கு ஓடுது. பின்னாலேயே அந்த ஐயாவும் ஊர் ஜனங்களும் சேர்ந்து ஓடுறாங்க. பொழுது இருட்டியே போயிடுச்சு. அம்மா தண்டவாளத்தோடைய ஓரத்திலேயே ஓட ஆரம்பிச்சு போறாங்க. பத்தடி ஓடுனதுமே அந்த ஐயா அம்மாவை புடிச்சு இழுத்து நிறுத்திட்டு பாக்குறாரு. தூரத்துல ஒரு உருவம் தெரியுது பாரு அப்படின்னு. நெருங்க நெருங்க அம்மா தான் முதல்ல கத்துறா, அந்தா இந்திரா வருது பாரு அப்படின்னு சொல்லி. இடுப்புல தண்ணி குடத்தோட இந்திரா கூட்டத்துக்கு அருகில பக்கத்துல வர்றா. அம்மா நிறைஞ்ச பூரிப்புல விம்மிட்டே இருந்து அந்த குடத்தை இந்திரா கிட்ட இருந்து வாங்குறாங்க. நிறை குடம், அதுலயும் கூட ஒரு சொட்டு தண்ணி சிந்தாம கொண்டு வந்துட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. மக வந்து சேர்ந்ததுல மகிழ்ந்து போன அந்த ஐயா, பையன் மகளே இதையும் சுமந்துக்கிட்டா வரணும் இத்தனை மயிலுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அந்த ஐயா. அதுக்கு இந்திரா சொன்னாலாம், நாளைக்கு வரைக்கும் குடிக்க எங்க போறது அப்படின்னு சொல்லி இந்த கதைய ஆசிரியர் முடிக்கிறாரு. சரியா? இவ்வளவு கதையும் எதனால? ஒரு தண்ணீரின் இன்றியமையாமையையும் தேவையையும் பண்டைய காலத்திலிருந்தே இலக்கியங்கள் வலியுறுத்து கொண்டு வருகின்றன. இக்கதையும் அதனையே உணர்த்துகிறது. எனவே தண்ணீரை பாதுகாத்து தண்ணீர் பற்றாக்குறையை களைவோம் என்று கூறி நன்றி பெறுகிறேன். அடுத்து வினாக்கள்.